Chennai மாநகரில் பல மணி நேரமாக நீடிக்கும் மழையால் வள்ளுவர் கோட்டம் பிரதான சாலையில் கடுமையான வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான விவரங்களை செய்தியாளர் சுஷ்மா சுரேஷிடம் கேட்டு வரலாம். சுஷ்மா, போக்குவரத்து நெரிசலை சீர் செய்ய காவல்துறை தரப்பில் ஏதேனும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா, என்ன விவரம்?
வணக்கம் பிரகாஷ். நம்ம இலங்கையை தாண்டி நம்ம தமிழகத்தையும் நோக்கி வந்த அந்த ditwah புயலானது ஒட்டுமொத்தமாவே தமிழகத்தையும் திருப்பி போட்டுட்டு வருது அப்படின்னு சொல்லலாம். அதுபடி பாத்தீங்க அப்படின்னா சென்னையை பொறுத்த வரைக்கும் ஆங்கங்க வந்து பள்ளங்கள், இந்த ஏற்கனவே வந்து மாநகராட்சி சார்பில் தோண்டப்பட்ட குழிகள், இது எல்லாமே மூடாத காரணத்தினால அங்கங்க தண்ணியானது பயங்கரமா தேக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடல் போல் காட்சி அளிக்கும் ஏரியா அப்படின்ற மாதிரி நம்ம நிறைய வந்து செய்திகளை நம்ம பார்த்து கொண்டுதான் இருக்கோம். அப்படியான ஒரு பட்சத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த டிராபிக் ஆனது அதாவது பொதுவா வந்துட்டு பள்ளிகளுக்கு விடுமுறை வழக்கமா இருந்து வரும். ஆனா இன்னைக்கு பள்ளிகளுக்கும் விடுமுறை இல்லாத காரணத்தினால பசங்களும் வந்துட்டு இந்நேரத்துக்கு இந்த டைம் ஆனதுல ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு போற மாதிரியான நேரத்துல பயங்கரமான டிராபிக்கு வள்ளுவர் கோட்டம், அப்புறம் வளசரவாக்கம், அப்புறம் இந்த மாதிரியான பல மெயினான பிளேஸ்ல வந்துட்டு பயங்கரமான டிராபிக் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேளச்சேரி, இன்னும் வேப்பேரி, இந்த மாதிரியான பல இடங்கள்ல சரியான டிராபிக் அப்படின்ற பட்சத்துல வள்ளுவர் கோட்டத்துல முக்கியமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒளிப்பதிவாளர் மோகன் காட்டின காட்சியை பத்தி பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாவே அந்த வள்ளுவர் கோட்டம், டி நகர், அப்புறம் கோடம்பாக்கம், இந்த ஜெமினி பிரிட்ஜ், இந்த மாதிரியான சாலைகள்ல கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டருக்கு மேலையுமே டிராபிக் ஆனது நீடித்து வந்துட்டு இருக்கு அப்படின்ற சூழல் தான் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா வாகனமானது 20 நிமிடமாக ஒரே இடத்துல நகராம இருக்கிறதுக்கான ஒரு சூழல் தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா மற்ற நேரங்கள்ல இந்த சின்ன சின்ன வாகனங்கள் வந்து இந்த சந்துக்குள்ளெல்லாம் போய் அது அவங்களுக்கு தேவையான ஏரியால ரீச் ஆவாங்க. ஆனா இப்போ அந்த சந்துக்குள்ளேயும் போக முடியாத ஒரு சூழல். ஏன்னா அந்த சந்து வள்ளுவர் கோட்டம் சுத்தி உள்ள சந்து ஃபுல்லாமே வந்துட்டு தண்ணியா தேங்கி இருக்கிறனால அந்த பக்கமும் போக முடியாதனால ஒட்டுமொத்தமாவே அந்த பொதுமக்கள் வந்து இந்த வள்ளுவர் கோட்டம் வழியா தான் போற மாதிரியான ஒரு சூழல்ல இருந்த ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அங்க போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யறதுக்கு ஒரு டிராபிக் போலீஸ் கூட இல்லாத ஒரு சூழலை தான் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை ஒரு டிராபிக் போலீஸ் அங்க இருந்திருந்தா கூட அங்க ஏற்பட்ட நெரிசலை வந்து இவ்வளோ நேரத்துக்கு நீடிச்சிருக்காது அப்படின்ற மாதிரி தான் வாகன ஓட்டிகள் சொல்றது வழக்கமா இருக்குது. ஸோ இன்னும் இந்த மாதிரியான ஒரு மெயினான ஒரு சிட்டி இப்படி ஒரு போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யறதுக்கு ஒரு டிராபிக் போலீஸ் கூட இல்லாத ஒரு சூழல்ல மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றதா வேதனையா இருக்கு பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சுஷ்மா சுரேஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer flat, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.